அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ வந்து ரெகுலராக போடுறதே இல்லை, இனிமேல் போடுறதுக்கு பார்க்குறேன். தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க.
1 2 3 4 5 6 7 8 தான் இருக்குது.
லைட் அடித்து பார்த்துட்டு 10 முட்டையில் கரு இருக்குன்னு நினச்சி எண்ணி வச்சேங்க. அது 10 முட்டை இல்லையாட்டக்குது, 8 தான் இருந்திருக்கும் போல். இது மற்ற கோழியெல்லாம் வந்ததுன்னா சண்டை போட்டே மிதிச்சிருது. அதனால தான் கோழி குஞ்சை முதல்ல மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு ஃபோன் எட்டு வந்தேன். 8 பேர் இருக்காங்க. இப்போ வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்காங்க. மேலே வந்து எதுவுமே இல்லை அப்படிங்கிறதங்காட்டி தார்பாய் வச்சு மூடியாச்சு. நல்லா குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக கருப்பேன்னு இருக்குது, ஜம்முன்னு அழகா. தார்பாய் வச்சு மூடிட்டு அதுக்கு தீனி தண்ணியெல்லாம் வச்சுட்டு கம்பெனி தீவனம் இப்போ தான் வாங்கியிருக்கேங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டாக வாங்கியிருக்கேன். வைக்கிறதுக்குள்ளே அடுத்தவங்க பாருங்களேன் எப்படி ஓடி வராங்கன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு நீ எதுக்கு வராங்கன்னு தெரில. நல்ல வேளை மூடிட்டேன், இல்லைன்னா எல்லாம் சண்டைக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்களை இன்னும் மூடி வச்சுருந்துருக்கலாம். நான் வீடியோ எடுக்கும்போது 6 பேர் இருந்தாங்க. இப்போ 2 நாளில் ஒருத்தரை காணோம். இது தம்பி வந்து அவ்வளோ செல்லமாக பழக்கி வச்சுருக்கான். கையிலேயே கூப்பிட்டு வந்து எல்லாமே சாப்பிடும், எல்லாமே பண்ணும். அவங்க அம்மா அவ்வளோ செல்லமாக இருக்குது. மனுஷனை கண்டா பயந்துக்கிறதே இல்லை, அந்த மாதிரி பழக்கி வச்சுருக்கான். தங்கச்சி சின்ன பையன் அனீஷ். தலைவருக்கு நன்றி. பார்க்க பார்க்க என்னை காட்டுக்குள்ளே போனேன்னா கூட விட மாட்டேங்குது. அம்மா என்னமோ கொண்டு வந்துட்டா வாங்க வாங்கன்னு எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துடுது. இப்போ தான் எனக்கு தெரிஞ்சு இவ வந்து ஃபஸ்ட்டு 6 கோழி குஞ்சு இருந்துருது, இப்போ 5 தான் இருக்குது. உள்ளே இருக்கிறவங்க 8 பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இப்படியே பண்ண டெவலப் ஆயிரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
என்னடா
இன்னும் சாலை வேலை ஆரம்பிக்கவே இல்லைங்க. எல்லாமே அப்படி அப்படியே தான் நிற்கிது. என்ன பண்ணுறது, பரவாயில்ல. அப்புறம் நான் வந்து எல்லளவு வருத்தப்பட்டேன், அதுக்கப்புறமா வருத்தப்படலை. தயவு செஞ்சு நீங்களும் வருத்தப்பட வேண்டாம். அவ்வளோதான், எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். வருத்தப்பட்டு மட்டும் என்ன நடக்க போகுது? குட்டி கோழிகள் மேய்ந்து கொண்டிருக்கிறன. காடைகள், கௌதாரிகள், மயில்கள் எல்லாம் சென்று கொண்டிருக்கிறது.
இதான் குட்டி குளுமானமாக உருப்படியாக போச்சு, போயிடுச்சு. ஏதோ புதுசாக ஒரு டிக்கெட் வந்திருக்குது. ஹாய், வராருங்க, பாப்பாவை பிடிச்சிட்டு வந்துடுறேன். இது உன் குத்தமா ஏன் குத்தமா யாரை நானும் குத்தம் சொல்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நிஜமாலுமே அப்படி தான் இருக்குது. அதனால் நான் யார் மேலேயுமே, என் மேலேயும் சரி மாட்டு மேலேயும் சரி எனக்கு சொன்னவங்க மேலேயும் சரி, எனக்கு ஒரு 5% மட்டும்தான் கோவம் இருந்துச்சே தவிர அதுவும் டக்குன்னு மறைஞ்சு போச்சு. ஏன்னா அந்த மாடும் வேணும்னு பண்ண போகிறது கிடையாது, நானும் வேணும்னு பண்ண போகிறது கிடையாது. எனக்கு சொன்னவங்களும் பொய் சொல்லியிருக்கணும் அப்படிங்கிற பொய் சொல்லணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. ஏதோ ஒரு மிஸ்டேக்னால இந்த அளவுக்கு நடந்து போச்சு. அதனால் பரவாயில்ல அப்படின்னு விட்டாச்சு. நீ ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி பக்கத்தில் கொண்டு போயிட்டு அப்போ கூட நான் நம்பலை. இந்த காட்சியை பார்த்துட்டு கூட நான் நினச்சிட்டேன், நிஜமாக மாடு கண்ணுக்குட்டி ஊறுறதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால தான் அப்படின்னு நினச்சிட்டு நான் எங்கள் பாட்டு கொண்டே கட்டிட்டு திரும்பி ரிட்டர்ன் வந்தாச்சு. இந்த மாடு நினச்சிருந்தா என்னை என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். ஆனால் 10 மாதமாக அது என்னை எந்த வித தொந்தரவுமே பண்ணினதில்லை. இது
எப்படி 10 மாசமா இது காளைக்கு திரியும் போதெல்லாம் கம்முனே இருந்துச்சுன்னு நினைக்க, அதாவது எப்படி என்னை கம்முன்னு விட்டுச்சுன்னு தெரியல. என்னோட சித்தி ஒருத்தவங்கள கண்ணுக்குட்டி கீழே தள்ளி இருக்குது. ஐயா ஒருத்தவங்கள நாட்டு மாடு முன்னாடி பிடிச்சிட்டு போகும்போது பின்னாடி தாண்டி காளைக்கு தெரிஞ்சு தாண்டி அவர் நெஞ்செலும்பு ஏதோ நெஞ்சு கூட்டில் ஏதோ ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. ஆனால் நான் எப்பவுமே வந்து கொழுந்தனார் தங்கச்சி வீட்டுக்காரர் கூட சொல்லுவார், இப்படி போகக்கூடாது, மாட்டை முன்னாடி விட்டு நீங்கள் பின்னாடி தான் போகணும் அப்படின்னு சொல்லுவார். நான் எந்த வித பயமும் இல்லாமல் நான் முன்னாடியும் மாடு பின்னாடியுமே தான் போகும். 2 பேரும் அப்படியே தான் போகணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கண்ணுக்குட்டிகிட்ட இது கொண்டு வந்து பழகுனா பரவாயில்ல. அது அப்படியெல்லாம் விடுறதே இல்லை. அது சேட்டை பண்ணுது, சண்டை கட்டிக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் யாருக்கிட்டையுமே விடுறதே இல்லை. சரி பரவாயில்ல, பார்ப்போம் அடுத்தது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
என்னை நினச்சி நானே சிரிச்சுக்கிறதா அழுதுகிறதானே தெரியல. இப்போது கண்ணுக்குட்டி மேலே அந்த மாடு தாண்டிடுச்சு. திரும்பி வரும்போது நானே ஷாக் ஆகிட்டேன், என்னடா இது இப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் கார்த்தி தம்பி உங்களோட வீடியோ பார்த்தேன். நிஜமாலுமே நான் வந்து தீவிர விசிறி உங்கள் காளைகளுக்கு. நிஜமாலுமே மாடுகள் காளைகளுக்கு உங்கள் வீடியோ ரெகுலராக பார்ப்பேன். இப்போ தான் போய் உட்காந்து பார்த்தேன். நீங்கள் போட்டிருந்த கமெண்ட்டை பார்த்துட்டு மனசு வலிக்குது. கூப்பிட்டு அவர்கிட்ட சொல்லியாச்சு, மாமா மறுபடியும் மாடு சனையிலையாட்டிருக்குன்னு. எந்த மாடு எந்த மாடுனாரு, பெரிய மாடுன்னு. நீ பாலும் கறக்க மாட்டே ஒன்றும் மாட்டேன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சா செவலை கண்ணுக்குட்டி சனையிலின்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சுட்டாரு. எனக்கு ஒரே சிரிப்பான சிரிப்பு, சிரிக்கிறதா அழுகிறதானே தெரியல. இப்போ டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி வர சொல்லியாச்சுங்க. சொல்லிட்டுனா ஒரே நிமிஷம், டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி வர சொல்லியாச்சு. தம்பி 9 மாதம் ஆச்சுங்க, செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு. மடி விட்டுருக்குதுங்களா நாங்கள்? இல்லைங்க. எத்தனை மாதம் ஆச்சுன்னு முதல்ல கேட்டாங்க. 9 மாதம்னு சொன்னேன். இப்போ அரையெல்லாம் தளர்ந்துருக்கிறத பார்த்தா இது கண்ணு போடுறதுக்கு அரை தளர்ந்துருக்குதா இல்லை ஊசி போட சொல்லி அரை தளர்ந்துருக்குதான்னு தெரில. இப்போ கண்ணுக்குட்டி மேலே தாண்டினதை பார்த்தா இது வந்து ஊசி போடுறதுக்காக தான் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கு வேற திருட்டுத்தனமாக தவிடு புண்ணாக்கு எல்லாம் எடுத்து வந்து வச்சாச்சு. தவிடு என்னது புண்ணாக்கு பார்த்தோன்னே அவர் உனக்கு காசு கையில் இருந்தால் கம்முனே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். இப்போ என்ன நடக்குதுன்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தில், இன்னும் 1 மணி நேரம் ஆகுமாம்மா, எனக்கு 10 நிமிஷத்துலேயே தலை வெடிச்சிட மாட்டேங்குது தம்பி, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொன்னேன். வந்து பார்த்தா தான் தெரியும் எனக்கு இன்னைக்கு சந்தோஷமான நியூஸ் கிடைக்க போகுதா இல்லை துக்ககரமான நியூஸ் கிடைக்க போகுதுன்னு. ஆமாம், தம்பி கார்த்தி அவர், திருச்செங்கோடு கார்த்தி அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கோமயத்தில் ஊற வச்சா சும்மா மாட்டுக்கு தான் முளைக்காதாமா. நான் அப்போவே நினச்சேன், கண்ணுக்குட்டியோட யூரினையும் பிடிச்சேன், அப்போவே ஊற வச்சிடலாமான்னு. சரி கன்ஃபியூசன் ஆயிருமா என்னமோ இதுவும் அதுவும் பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு கம்மனு அதையும் ஊற வச்சிருந்து தெரிஞ்சிருக்குமே என்னமோ. சரி மறுபடியும் ஒரு 10 மாதம் என்ஜாய். இனி என்ன பண்ண முடியும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. கம்முன்னு செவலைக்கு பார்த்தவே பார்த்துருந்தா மறுபடியும் ஒரு இப்போ ஒரு 4 மாதமாக இருந்திருக்குமா. குழாய் அடித்த மாதிரியே தெரியலிங்க, அரையெல்லாம் தளரவே இல்லை. அதனால தான் நான் செனைன்னு விட்டாச்சு. மேடம் இப்படி பண்ணிட்டாங்க, என்னை ஏமாத்துவான்னு நினச்சி கூட பார்க்கல, இவ்வளோ சேர்ந்து ஏமாற்றிட்டா போல். சரி பெண்ணை கட்டு போச்சு. ஒரு தட்டு தீந்துருக்குது. பாப்பா கேட்டான்னா கழுவி கழுவி ஊற்றுவா. சீம்பு சாப்பிட்ற சீம்பு சாப்பிட்றேன்னு எத்தனை நாளாக சொல்லிட்டு இருக்கா. அம்மா நம்ம வீட்லேயே சீம்பு சீம்புன்னு நான் இனி அதை மட்டும் எப்படி சொல்லுவேன் என்ன பண்ணுன்னு தெரியல. எனக்கு அங்கே உட்காந்துருக்க முடியல மரத்தடியில். அங்கேருந்து இங்கே எந்திரிச்சே வந்துட்டேன் மாட்டுக்கிட்டேயே போய் உட்காந்துருந்துட்டு கமெண்ட்டை படித்தோடனே கொஞ்சம் கிறுகிறுன்னு வந்துடுச்சு. ஆஹா என்னடா நம்ம செனை கண்ணு போடு. நிஜமா இப்போ கிராஸ் பண்ணி வரும்போது வீடியோலேயே இருக்குதுங்க. கண்ணுக்குட்டி மேலே தாண்ட போச்சு. எல்லாம் நன்மைக்கு. இனி என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. பார்ப்போம் இன்னும் ஒரு மணி நேரத்தில் கண்டிப்பாக இந்த வீடியோவை இன்றைக்கே போஸ்ட் பண்ணிடுறோம். நேற்று ஒரு வீடியோ போட்டேன், வீடியோ போடுறதே இல்லை. எக்ஸாம் ரிசல்ட்டும் கூட இவ்வளோ படப்படப்பாக இல்லை, அதை விட மோசமாக இருக்குது. 5 நிமிஷம் 10 நிமிஷம்னு சொல்லியிருக்காங்க. முடியல, என்னால் உட்காந்துருக்க முடியல, என்னடா பண்ணுறதுன்னு இருக்குது. என்ன செய்தி சொல்ல போகிறாங்களோ அது நான் எப்படி என்ன கேட்டு உண்டா இல்லையா, பாஸா ஃபெயிலா.
காலை சேர்த்துனீங்களா?
இல்லை இல்லைங்க, ஊசி தான் போட்டதுங்க.
யார் போட்டதுங்க ஊசி?
அவர் பேர் வேத்தலையே.
போட்டு 9 மாதம் ஆச்சுங்களா?
ஆ ஆமாங்க.
என்ன பண்ணுச்சுங்க? நசியம்.
நசீம் இருக்குதுங்களா?
செனையில் நசியம்.
சரி ஓகேங்க. ஆ போட்டுடலாங்க.
ஊசி போட்டலாங்களா? குழாய் ஊசிங்க.
ஆ சரி.
என்ன கலர் வேணுங்கக்கா?
ஆ அது வேறு இருக்கா? ஏ மயிலே போட்டுருங்க. நல்ல வேலை ஆடு கோழியெல்லாம் என்னை நம்பி இல்லை. நம்ம ஆடு மாதிரி என்னை நம்பி இருந்ததுன்னா 5 வருஷத்துக்கு கூட ஒரு தடவை ஒன்று பார்க்க மாட்டோம்னு நினைக்கிறேன். இதுவும் கடந்து போகும். ஆனால் அந்த மாட்டை பாராட்டி ஆகணும். 10 மாசமா என்னை நம்பி தெய்வம். சரி நீ என்ன பண்ணுறது, அதையே நினச்சிட்டு இருந்தால் மட்டும் ஏதாவது வந்துட போதா என்ன? அது இப்போ தான் வாங்கணும்னு நினச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தானே. அதை நினச்சி வருத்தப்பட்டு என்ன பண்ண முடியும்? வீட்டுக்கு போனால் எப்படி குட்டீஸ் 2 பேரும் அவரும் சேர்ந்து என்ன கழுவி கழுவி ஊற்றுவாங்க, 3 பேர் சேர்ந்துட்டு. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே நைட் கழுவுனாங்க, தொடச்சி தூக்கி போட்டாச்சு. நம்மளுக்கு என்ன எதில் புதுசா? ஏன்டா வந்துட்டேன். ஆமாம் தெய்வம் மேடம் அங்கே இருக்காங்கோ, அவரை சுற்றி பார்த்து அவங்களோட இதை கட்டிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நல்லா தூங்கி இருந்துச்சு. அது மட்டும்தான் அப்படியே ரிலாக்ஸ் ஆயாச்சு. ஒரு மாதிரி இருந்துச்சு. பணத்தை எடுத்து டாக்டர் கொடுத்துட்டு என் பாட்டுக்கு போய் படுத்துட்டேன். படுத்தவோ அடிச்சு போட்ட மாதிரி தூங்கியாச்சு. அது மட்டும்தான் பரவாயில்ல. போய் நிஜமாலுமே சொன்னாங்க இது கன்ஃபார்மாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் விட்டுட்டேன். இல்லைன்னா இதுலலாம் போயிட்டு இது பண்ணுவாங்களா? சரி நீ என்ன பண்ண முடியும், நடந்தது நடந்தாச்சு. வருத்தப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. மேற்கொண்டு என்ன வேலையோ அது பார்ப்போம். அடுத்த 3 மாதத்துலையாவது டாக்டர் கூப்பிட்டு செக் பண்ணி பார்ப்போம். மறுபடியும் இப்படி உட்காந்துட்டு இருந்தோம்னா முட்டாள்தனமான வேலையாக இருக்கும். தலை ஈத்து மாடே படாத பாடுபட்டுது, அப்புறம் ஈத்து மாட்டை சொல்லவா வேணும். இந்த அளவுக்கு மடி விட்டுருச்சு செவலை கண்ணுக்குட்டி. இது இத்தனைக்கும் எங்கள் அப்பா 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 அப்பாவை தான் எனக்கு சொல்லுது. அவர் இருந்திருந்தா இத்தனை பிரச்சனை இருந்திருக்காதோ, அவர் வர்றப்ப போகிறப்ப எதை பார்த்து சொல்லியிருப்பாரோ அப்படிங்கிற திங்கிங் இருந்துக்கிட்டே இருக்கும். சரி பரவாயில்ல, எல்லாம் ஒரு பாடம் தானே.
அப்பா, இப்போதைக்கு இதுதான் உளுந்த மரம். கீழேயே சாஞ்சிருச்சு. இது படுக்க வச்சிட்டாங்க. இதுதான் உளுந்த மரம். நோ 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 நோ, தப்பாக சொல்லிட்டேன். இது கீழே விழுந்துருச்சு. இது ரெண்டும் ஒட்டுக்கா இருந்த மரங்க. அதனால் ஒன்றை பிடுங்கும்போதே இன்னொன்றும் கீழே வந்து விழுந்துருச்சு. இதை நெட்டை வச்சு நம்மளுக்கு வேற இந்த மரம் வந்து அந்த மரம், இந்த மரம் வந்து நெட்டை வைக்கும் போதே மழையும் காற்று வந்துருச்சு. அதனால் அந்த மரத்தை வச்சுட்டு போயிட்டாங்க. வைக்க வைக்கவே சாஞ்சு போச்சு. இந்த மரம் வைக்கவே இல்லை. அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து வச்சாங்க. அது ரெண்டு மட்டும்தான் ஸ்ட்ராங்காக இருந்தது. இந்த நடுமரம் அப்பா வச்சது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நல்லா ஞாபகம் இருக்குது. பல வருஷம் ஆயிடுச்சு. மட்டையெல்லாம் பாருங்கள் எப்படி தொங்குதுன்னு சொல்லிட்டு. தேங்காய் ஒன்றோ ரெண்டோ இருந்தது, அதெல்லாம் முறிச்சிட்டாங்க. பார்ப்போம். இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. இதெல்லாம் குழி தோண்டி போட்டு வச்சுருக்கு, ஏதாவது செடி வைக்கலான்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல வந்தாவே பயமாக இருக்கும், பயங்கர புதராக இருக்கும். இப்போ இந்த இடம் இவ்வளோ அழகாக மாறிடுச்சு. இது நிற்காது அப்படிங்கிறங்காட்டிக்கு அந்த மேலே இருக்கிறதெல்லாம் சீவி விட்டாங்க. இது எப்படியும் 1.5 வருஷத்துக்கு பக்கமாக ஆயிருமாமாங்க காய் வரக்கு. பார்ப்போம். இப்போ பாருங்கள் மாடெல்லாம் நான் என்னோடய பேச்சு சத்தம் கேட்டால் எப்படி திரும்பி பார்க்குதுன்னு பார்க்கலாம். அது பெரிய மாடு பாருங்களேன். தங்கா எப்படி
எவ்வளோ அழகாக திரும்பி பார்த்ததுன்னு பார்த்துருப்பீங்க.
பாருங்க, மாடு புதுசாக இருக்காங்க.
எப்பவுமே இப்படி தான்.
அப்படியே மாடு.
நான் நடந்து போனேன்னா கூட கண்ணுக்குட்டி கூட என்னை பார்த்ததுன்னா சின்ன கண்ணுக்குட்டி கத்த ஆரம்பிச்சிரும்.
தங்கப்பிள்ளை
நான் நினச்சேன் இப்போ ஒரு செவலை மாடு ஒன்று விலைக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் என்னடா பண்ணுறது, கையில் வர காசு இல்லையே என்ன பண்ணுறதுன்னு நினச்சிட்டு இந்த சின்ன கண்ணுக்குட்டி வித்துடலாமா அப்படின்னு கூட தோணுச்சு. அதுக்கு பெரிய பாப்பா சொன்னது, வேணும்னா உன்ற மாட்டை விற்றுக்கோ, என் கண்ணுக்குட்டியெல்லாம் விற்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
நான் வீடியோ எடுக்கலைன்னா என் வாய்க்கு வந்ததை சொல்லுவேன். வீடியோ எடுக்கிறங்காட்டி இந்த மாதிரி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன்.
அதனால் இல்லைன்னா இன்னொரு நாட்டு மாடு வாங்கலாங்கிற ஐடியா இருந்துச்சு.
எல்லாரும் சாப்பிட்டு படுத்திருப்பாங்க ஜாலியாக ஜாலியாக ஜும்கானா அப்படி சொல்லிட்டு.
இருக்கிறதுக்கே தீவனத்தை காணோம், இப்படியெல்லாம் வேறு தோணுது. சரி பரவாயில்ல. Thank you, thanks for வாட்சிங்.